நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கு ஒரு கேள்வி. கடந்த முறை உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஓட்டு போட சொன்னோம். ஆனால் எங்களோட தொகுதியில் உங்களுக்கு உங்கள் சைட்லேருந்து வந்து பிரச்சாரமோ இல்லை எதுவுமே பண்ணலை. நீங்களே ஒரு மேடையில் சொல்லியிருந்தீங்க காசு வாங்காமல் போட்ட ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை இளைஞர்கள் உங்களோட ஸ்பீச்சில் இன்ஸ்பயர் ஆகி உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ சமீபகாலமாக யூடியூப்லேருந்து போய் எடுக்கிற நேர்காணல் மக்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து சீமான்னு சொன்னாங்க. அதில் நானும் ஒரு ஆள். அந்த அடிப்படையில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, நீங்கள் என்னன்னு சொல்லி உங்களோட இலக்கு, உங்களோட நோக்கம், உங்களோட கோல் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் மேடைகளில் பேசுனீங்க. இப்போ தமிழகத்தை சரியில்லாமல் இருக்குது, எங்கள் கையில் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி கொடுத்து பாருங்கள், நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன உங்கள் நோக்கம் சொல்லியிருந்தீங்க? தரமான கல்வி, குடிநீர், போக்குவரத்து, ஊழல் இல்லாத தமிழகம், வேலை வாய்ப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் சொல்லி தான் நீங்கள் வந்தீங்க. இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் இந்த ஜ இது வந்து ஜனநாயக நாடு, இங்கே எத்தனை பேர் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், போட்டி போடலாம், நிற்கலாம், யார் வேணால் நிற்கலாம். நாளைக்கு நானும் நிற்கலாம், நீங்களும் நிற்கலாம், எத்தனை பேர் வேணால் நிற்கலாம். இது யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது யாரோட உரிமையும் கிடையாது. நீங்கள் இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதுதான் உங்கள் இலக்குன்னு சொல்லிட்டு ஜனநாயக நாடு, யார் வேணால் போட்டியில் நிற்கலாம். இப்போ உங்களோட வேலை என்னவோ அதை நீங்கள் பார்க்கணும். அதை விட்டு நீங்கள் மறந்துட்டீங்க அவங்க எதுக்காக உள்ளே வந்தீங்கன்னே. அதனால தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் இந்த வீடியோ. நீங்கள் சொல்லிட்டு வந்த விஷயம் வேறு. ஆனால் இப்போ நீங்கள் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போட்டிக்கு யாருமே உள்ளே விடாமல் அந்த கேட்டில் போய் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. விஜயகாந்த் சார் வந்தப்போ அப்படி தான் பண்ணீங்க, ரஜினி சார் வந்தப்போ அப்படி தான் பண்ணீங்க, இப்போ டிவிக்கே வராங்க அவங்களையும் நீங்கள் அப்படி தான் பண்ணுறீங்க. உங்களோட வேலை போட்டிக்கு வரவங்கள தடுக்கிறது இல்லை சார், நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ. உங்களோட வேலை தமிழகத்தை தலைநிமிர செய்கிற, தமிழகத்தை மாற்றி காட்டுற, தமிழகத்தை ஒரு நல்ல வளமான நாடாக மாற்றுற அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்தீங்க. அதை மட்டும் பாருங்கள். இப்போ யார் இந்த நாடை நாசமாக்கிட்டு இருக்கா, யார் ஆ ஆளுங்கட்சியில் இருக்கா, அவங்கள தான் நீங்கள் சட்டை பிடிச்சி கேட்கணும். இங்கே எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஜாதி, மதம், என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு சார். அங்கே போய் இன்னும் ஒரு சில பேர் குரலை கொடுக்க முடியாமல் குரல் வலைகள் நெரிக்கப்பட்டு இன்னும் மக்கள் கிடக்குறாங்க. அவங்கள போய் பாருங்க, அவங்களுக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லி குரல் கொடுங்க. டிவிக்கு இன்னும் ஆட்சிக்கே வரல, அவங்கள போய் எதுக்கு நீங்கள் கடிச்சு குதறிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியவே இல்லை. அவங்க ஆட்சிக்கு வந்து நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னதெல்லாம் செய்யாமல் இருந்தாங்க, அப்போ நீங்கள் சட்டை பிடிச்சி கேட்கலாம், செஞ்சு சொன்னீங்களே ஏன் செய்யலைன்னு சொல்லிட்டு. இப்போ யார் ஆளுங்கட்சியில் இருக்கா அவங்கள போய் கேளுங்க. உங்களோட வேலை அதுதான். அதை விட்டுட்டு யார் வேணால் போட்டியில் வரவங்கள உள்ளே விடாமல் தடுக்கிறது உங்களோட வேலை இல்லை. நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? நீங்கள் யார், நீங்கன்னு இல்லை, யார் நல்லது செய்கிறாங்களோ மக்கள் ஓட்டு போட்டு போவாங்க. நீங்கள் என்ன செய்யணுமோ அதில் கவனம் செலுத்தாமல் உள்ளே வரவங்கள நீ வராத நீ வராதுன்னு ஒரு ஆளால் பிடிச்சி குறைச்சிட்ருக்கீங்க. எதுக்கு அதை பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களோட வேலை நான் எனக்கு இப்போ பார்க்கும்போது உங்கள் சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், கார்த்தியாக இருக்கட்டும், மேபி அவங்களுமே ஆரம்பத்தில் ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் உள்ளே வந்திருப்பாங்க. இப்போ இப்படி மாறி போயிட்டு அவங்களும் என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் கத்தி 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 வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. டிவிக்கு அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க. அவங்களோட வேலை உங்களோட வேலை அது இல்லை சார். அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போய்கிட்டு உங்களோட வேலை என்ன? ஆளுங்கட்சியில் என்ன தவறு நடக்குது, மக்களுக்கு என்ன அநீதி நடக்குது, அதை எடுத்து குரல் கொடுக்குறது தான் உங்களோட வேலை. நாளைக்கு டிவிக்கு ஆட்சிக்கு வந்துட்டாங்களா, அதிகாரத்தில் இருக்காங்களா, அப்போ நீங்கள் அவங்களே கேள்வி கேட்கலாம். சட்டையை பிடிச்சி இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் கேட்கலாம். ஆட்சியிலே இல்லை, அவன் டிவி கேட்கே ஒரு விஷயம் வேணும்னா அவன் போய் இன்னொருத்தன்ட்ட தான் இந்த பெர்மிஷன் கேட்கறதுக்கு நிற்கிறோம், மாநாடு நடத்துக்கு பெர்மிஷன் கேட்குறோம், எல்லாமே அவரே இன்னொருத்தவங்கள்ட்ட தான் பெர்மிஷன் கேட்கணும். அவரை போய் நீங்கள் ஏன் கடிச்சு குதறீங்க?
ஆளுங்கட்சியில் யார் இருக்கா, அதிகாரத்தில் யார் இருக்கா, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யார், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியது யார், தரமான கல்வி, போக்குவரத்து, குடிநீர் இதெல்லாம் வழங்க வேண்டியது யார், இதெல்லாம் நீங்கள் பார்க்க. அதனால் உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். டிவிக்கே தெளிவாக சொல்லிட்டாங்க, அவங்க ஆளுங்கட்சியை டைரெக்டாக கொஷின் கேட்குறாங்க. டிவிகேக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான். நீங்களும் அதே மாதிரி ஆளுங்கட்சி கொஷின் கேளுங்க. அவங்க தான் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்கள கேள்வி கேளுங்க. அதை விட்டுட்டு யாரெல்லாம் போட்டிக்கு உள்ளே வராங்களோ அவங்கள நீங்கள் தள்ளி விடக்கூடாது. இதுவும் ஒரு வகையான நீதி இல்லாமல் செய்கிறதா. யார் வேணால் போட்டியில் வந்து நிற்கட்டும், மக்கள் தான் இங்கே ஜட்ஜஸ், அவங்க சூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. உங்கள் வேலை அது இல்லை. கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதை உங்களுக்கு சொல்லிட்டு போகலான்றதுக்காக தான் இந்த வீடியோ.